இது வந்து நாங்கள் வாங்கின தேனுங்க. இந்த தேன் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு வாங்கிச்சு. ஒரு லிட்ரு தேன் வாங்கி இது இந்த இந்த டப்பாவில் தான் ஒரு லிட்ரு நாங்கள் தேன் வாங்கினோம். தேன் வாங்கி இது நல்லா தான் இருக்குது. வாங்கும்போது அந்த தேனுடைய சுவை எதுவும் மாறலை, திக்னஸ் எல்லாமே இருக்குது. சரி, இஞ்சி வந்து தேனில் ஊற வச்சு சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா? நிறைய யூடியூப் வீடியோ டாக்டர்ஸ் எல்லாம் சஜஸ்ட் பண்ணுறாங்க, டெய்லி ஒரு பீஸு இஞ்சி வந்து தேனில் கலந்து சாப்பிட சொல்லி. நாங்கள் அதுக்கு தான் தேன் வாங்கினோம். வாங்கி என்ன பண்ணுறோம், இஞ்சியை வந்து சிறு சிறு துண்டாக பூண்டு சைஸு வந்து துண்டை வெட்டி க்ளீன் பண்ணி போட்டு ஒரு இதில் வந்து போட்டு வச்சுருந்தோம். இந்த இது மாதிரி இதில் அது என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு நாள் கழித்து, அதான் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆயிருக்காது. நேற்று இந்த நேரத்துக்கு போட்டது, இன்றைக்கி நேற்று காலையில் போட்டது இன்றைக்கி மதியம். ரெண்டு நாள் ஆகலை, ஒன்றரை நாள் ஆகிருக்கும். ரெண்டு நாள் ஆச்சுங்க, ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா இந்த தேன் இஞ்சியில் போட்டு ஊற வைக்கிறதுக்காக போட்டது அது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த பாருங்க, வந்து இந்த மாதிரி பச்சை தண்ணியாட்டம் மாறிடுச்சு. பச்சை தண்ணி மாறி இல்லை, பச்சை தண்ணி தான் ஃபுல்லாக பச்சை தண்ணியாக மாறிடுச்சு. அது ஃபுல்லாக வந்து இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு வந்துடுச்சு. உண்மையான தேனாக இருந்தால் அப்படி இஞ்சியில் போட்டால் வருமா? இதை நக்கி பார்த்தா இப்போது முதல்ல சாப்பிடும்போது தேன் டேஸ்ட்டு, தேன் சுவை எல்லாமே இருந்தது, தேன் மாதிரி தான் இருந்துச்சு. எங்களுக்கு பெருசாக டிஃப்ரெண்ட் தெரியல, நம்மளுக்கு அந்த அளவுக்கு அனுபவமும் கிடையாது. ஆனால் இந்த இது வந்து நம்ம இப்போ இதை நக்கும்போது, இதை நாக்கில் விட்டு பார்க்கும்போது அப்படியே நம்ம ஆலக்கரையில் காய்ச்சுவாங்க இல்லையா, இது சர்க்கரை பாகு, அதை தண்ணியில் வந்து கலந்து குடித்தாலோ ச வெல்லத்தை வந்து ஒரு பதம் நெருப்பில் போட்டு சுட்டெடுத்தால் பாகுடைய பதம் எப்படி இருக்குமோ டேஸ்ட்டு, அதே டேஸ்ட்டு இது இருக்குது. இது வந்து அவ்வளோ வெல்லத்தை வந்து நல்லா வெளிப்படையாக காட்டுது. ஆனால் இந்த பதத்தில் இருக்கும்போது நாங்கள் சாப்பிடும்போது தேனு தான், தேன் மாதிரி தான் இருந்துச்சு டேஸ்ட் எல்லாமே. நாங்கள் தேன் தான் இருக்கும், தேன் தான் அப்படின்னு நினச்சா இத்தனை நாளாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒரு நாள் சரி இந்த ஐடியா பண்ணோடனே இஞ்சி போட்டோடனே மொத்தம் ரெண்டு நாள் கூட ஆகலை, மொத்தம் நீர்த்து போச்சு. எப்படி அப்போது இப்படி தான் மாறிடுமா டூப்ளிகேட் தேனாக இருந்தால்?